ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ரெண்டு. கொஷின் பாருங்கள். ஏ பெருக்கல் பி is equal to மூணு கமா ரெண்டு, மூணு கமா நாலு, அஞ்சு கமா ரெண்டு, அஞ்சு கமா நாலு எனில் ஏ மற்றும் பிஐ காண்க. ஏ பெருக்கல் பி சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம ஏவும் பி மட்டும் காணணும். அப்போ ஃபஸ்ட்டு இது எடுத்து எழுதுங்க. அப்போ ஏ பெருக்கல் பி is equal to மூணு கமா ரெண்டு, மூணு கமா நாலு, அஞ்சு கமா ரெண்டு, அஞ்சு கமா நாலு. அப்போ பாருங்கள், இதில் ஃபஸ்ட்டு வர்றதெல்லாம் ஏ, செகண்டாக வர்றதெல்லாம் பி. அப்போ ஃபஸ்ட்டில் மூணு வர்றதுனால ஒரு மூணு எடுத்துக்கலாம், அஞ்சு வர்றதுனால அஞ்சு மட்டும். அப்போ மூணு அஞ்சு ஏ. அப்போது பி பார்த்திங்கன்னா ரெண்டும் நாலு, இதில் ரெண்டு நாலு இருக்கிறதுனால ரெண்டு நாலு. அப்போது ஏ is equal to ஏ பெருக்கல் பியின் முதல் ஆய தொலைவு உறுப்புகளின் கணம் உறுப்புகளின் கணம். அப்போது எனவே A is equal to first என்ன வருது மூணு, இதில் அஞ்சு, அப்போது மூணு அஞ்சு, அவ்வளோதான் ஏ கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பி பார்த்திங்கன்னா ஏ பெருக்கல் பியின் இரண்டாம் இரண்டாம் ஆயத்தொலை ஆயத்தொலைவு உறுப்புகளின் கணம் உறுப்புகளின் கணம். அப்போது எனவே பி is equal to ரெண்டாவது என்ன இருக்குது, இங்கே ரெண்டு நாலு, இங்கே ரெண்டு நாலு. அப்போது ஒரு முறை எடுத்திங்கன்னா போதும். அப்போ ரெண்டு நாலு புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், நம்ம பி கண்டுபிடிச்சிட்டோமா. அப்போது கடைசியாக என்ன எழுதலாம், எனவே ஏ is equal to மூணு கமா அஞ்சு, பி is equal to ரெண்டு கமா நாலு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ரெண்டு உங்களுக்கு முடிஞ்சிச்சு.